புதுச்சேரியில் புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை மத்திய குழுவினர் இரண்டாவது நாளாக பார்வையிட்டனர். fengal புயல் மற்றும் கனமழையினால் புதுச்சேரியில் ஏற்பட்டுள்ள சேத விவரங்களை ஆய்வு செய்வதற்காக மத்திய உள்துறை அமைச்சகத்தின் இணை செயலாளர் ராஜேஷ் குப்தா தலைமையிலான ஏழு பேர் கொண்ட குழு நேற்று புதுச்சேரி வந்தது. பாகூர், டி என் பாளையம், மலட்டாறு பாலம், இடையார்பாளையம், என்ஆர் நகர், தேங்காய்திட்டு மீன்பிடி துறைமுகம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு சென்று புயல் மழையால் ஏற்பட்ட சேதங்கள் பார்வையிட்டது. அப்போது புயல் மழை மற்றும் வெள்ள சேத விவரங்கள் குறித்து முதலமைச்சர் ரங்கசாமி மத்திய குழுவினரிடம் விளக்கி கூறினார். சேத விவரங்கள் மற்றும் புனரமைப்பு மற்றும் நிவாரணப் பணி உதவித்தொகை தேவைப்படும் நிதி குறித்தும் எடுத்து கூறினார். தொடர்ந்து இரண்டாவது நாளாக இன்று வெங்கடா நகர் துணை மின் நிலையம், கதிர்காமம், கோரிமேடு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் ஆய்வு செய்தனர்.